ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi பதிமூன்றாம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் பதிமூன்றாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம்.
பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். சென்ற பாடலில் பிறவிப்பிணி நீங்க வேண்டுமெனில் இறைவனின் திருவடியை பற்ற வேண்டும் என்பதை உணர்த்திய மாணிக்கவாசகப் பெருமான் மனதின் அக இருளை நீக்க இறைவனை சரணாகதி அடைய வேண்டும் என்பதை இப்பாடலில் நமக்கு உணர்த்துகிறார். நம் முன்னோர்கள் இயற்கையிலும் இயற்கை வழிபாட்டிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். இயற்கை என்னும் பின்புலம் இல்லாமல் பழந்தமிழ் இலக்கியங்களில் மனித வாழ்க்கை சித்தரிக்கப்படுவதில்லை. ஐவகை நிலத்தில் வாழ்ந்த மக்களும் தாங்கள் வழிபட்ட கடவுளை இயற்கை சூழலிலேயே வைத்து வழிபட்டனர். அதேபோல் மாணிக்கவாசகப் பெருமான் இத்திருப்பாடலில் ஒரு அழகிய இயற்கை வருணனையை நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார். பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகு இனத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆர்ப்ப. இந்த உவமையானது உமையம்மையாருக்கும் பொருந்தும், சிவபெருமானுக்கும் பொருந்தும். அதாவது நீராட வந்த பெண்கள் அக்குளத்தை பார்த்து இந்த அழகான குளத்தில் ஒரு பாதியில் கருங்குவளை மலர்கள் பூத்துள்ளன, மறுபாதியில் செந்தாமரை மலர்கள் பூத்துள்ளன. இந்த கரிய வண்ணம் கொண்ட கருங்குவளை பூவானது கருமை வண்ணம் கொண்ட அம்பிகையைப் போல் தெரிகிறது.
செந்தாமரை மலரானது சிவந்த திருமேனி உடைய எம்பெருமானை நினைவூட்டுகிறது. அதேபோல் இந்த குளத்தில் இரை தேடும் கொக்குகள் எழுப்பும் ஓசையானது அம்பிகையின் கைவளையல் சத்தம் போல் உள்ளது. அதுபோல குளத்தில் நீந்தித் திரியும் நீர்ப்பாம்பானது சிவபெருமானின் கழுத்தை அலங்கரிக்கும் பாம்பைப் போல் தெரிகிறது. எனவே உலக உயிர்கள் உடல் அழுக்கு மட்டுமல்லாமல் தங்கள் உள்ளத்தில் நிறைந்துள்ள ஆணவம், கன்மம், மாயை என்னும் மன அழுக்குகளை நீக்க வேண்டி இறைவனின் திருவடிகளில் வீழ்வதை ஒத்துள்ளது. இவ்வாறு நீராடுவதற்கு வந்த பெண்கள் குளமானது சிவபெருமானையும் உமையம்மையையும் ஒத்துள்ளது என்கின்றனர். இவ்வாறு உமாதேவியையும் சிவபெருமானையும் ஒத்து காணப்படுகின்ற மடுவில், அதாவது குளத்தில், அதுவும் இந்த அதிகாலை பொழுதில் கைகளில் அணிந்துள்ள சங்கு வளையல்களும் கால்களில் அணிந்துள்ள சிலம்புகளும் ஒலிக்க, தண்ணீர் மேலே எழ நெஞ்சம் மகிழ்ச்சியில் விம்மிப் புடைக்க இத்தாமரை குளத்தில் மகிழ்ந்து நீராடுவோமாக என்கின்றனர் வந்த கன்னியர்கள். இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், எப்படி நம்முடைய புற அழுக்கை இந்த குளத்தில் உள்ள நீரானது அகற்றுகிறதோ அதே போல ஆணவமற்ற சரணாகதியால் இறைவன் நம் அக இருளை அகற்றுவார் என்பதே இப்பாடலின் உட்கருத்து.
அடுத்து திருப்பாவை பாசுரம் பதிமூன்று. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தனை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடந்தாயோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய். இப்பாடலின் விளக்கம். சென்ற இரு பாசுரங்களில் கண்ணபிரானின் செயல்களையும் மனதுக்கினியனான ராமனின் பெருமையையும் பாடி தோழியை துயில் எழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் ராமகிருஷ்ணர்களின் புகழ் பாடி உன் இல்லத்தின் முன்னே நிற்கின்றோம், கபட எண்ணத்தையும் கள்ளத் துயிலையும் கைவிட்டு எழுந்து வா என்கிறார். பறவை உருவம் கொண்டு வந்தான் பகாசுரன் என்னும் அரக்கன். அவன் வாயை பிளந்து கிழித்து எறிந்தான் கண்ணன். கொடியவனான ராவணனை முடித்தான் ராமபிரான். அவன் சார்ந்த அரக்கர் குலத்தையும் வேரோடு களைந்து ஒழித்தான். இப்படி எம்பெருமானின் வீரத்தையும் கீர்த்தியையும் பாடியபடி பெண் பிள்ளைகள் எல்லோரும் பாவை நோன்பு நோற்பதற்காக குறிக்கப்பட்ட இடத்தில் புகுந்துள்ளனர்.
விடிவெள்ளியாகிய சுக்கிரன் உதய நேரம் என வானில் எழுந்து விட்டான். வியாழனாகிய பிரகஸ்பதி அஸ்தமனம் என உறக்கம் கொண்டு விட்டான். பறவைகள் தங்களுக்கான இரையை தேட வெளியே கிளம்பிவிட்டன. மனத்தை ஈர்க்கும் மலர்களின் அழகைப் போல் கண்களை கொண்டவளே, என்றும் அழகு குலையாத பதுமையைப் போன்றவளே, கண்ணனும் நாமும் கூடிக் குலவுவதற்கு வாய்ந்த காலமாகிய இந்த நன்னாளில் நீ மட்டும் அந்த கண்ணனின் சேட்டைகளை மனதில் நினைத்தபடி தனியே படுத்து கிடக்கிறாயே. அந்த கபடத்தை கைவிட்டு எழுந்து வா. எங்களுடன் சேர்ந்து உடல் சிலிர்க்கும்படி குளத்தில் குளித்து எழாமல் இப்படி படுக்கையில் விழுந்து உறங்கிக் கிடக்கிறாயே, இது சற்று ஆச்சரியம்தான் என்று தோழியை துயில் எழுப்புகிறார் ஆண்டாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.